அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன்.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. மொழியின் வழியே வாழ்வின் உயர்வே குரலாய் பகிர்ந்தாயே. அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய், அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய். ஐயன் உனைத்தானே உருகியே உணர்ந்தோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். குரலில் புலர்வோமே.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே.
அதிகாரம் அன்புடைமை. குறள் எண் 72. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு.
அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார். என்பும் உரியர் பிறர்க்கு, என்பும் உரியர் பிறர்க்கு.
அன்பு உள்ளவர், அன்பு இல்லாதவர், இந்த இரண்டு வகையினரையும் வள்ளுவர் எவ்வளவு அற்புதமாக நமக்கு வேறுபடுத்தி காட்டுகிறார் பாருங்கள். இந்த திருக்குறளிலே வள்ளுவ பெருந்தகை அந்த வேறுபாட்டை மிக அழகாக நமக்கு குறிப்பிடுகிறார். அன்பு உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள், அன்பு இல்லாதவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று வள்ளுவர் அன்புடைமை என்கின்ற அதிகாரத்தின் கீழே வரக்கூடிய ஒவ்வொரு குறளிலேயும் அதை பற்றி ஒவ்வொரு இடங்களிலேயும் வேறு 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 வகையாக குறிப்பிட்டு கொண்டே இருக்கிறார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்கின்ற இந்த குறளில் மிக அழகாக ஒரு விஷயத்தை நமக்கு சொல்கிறார். அன்பு இலார், முதல்ல எடுத்த உடனே இல்லாதவங்களை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர். அன்பு இல்லாதவர்களினுடைய இயல்பு என்ன அப்படின்னா, எல்லாவற்றையும் என்னுடையது, எல்லாவற்றையும் என்னுடையது என்று எடுத்துக்கொள்வார்கள். இது அவர்களினுடைய இயல்பு. ஆனால் அன்பு உள்ளவர்களுக்கு இயல்பு என்ன அப்படின்னா, எலும்பு இருக்குது பாருங்க, அது கூட யாருக்காவது பயன்படும் அப்படின்னா அதை அன்போடு கொடுக்கக்கூடிய உயர்ந்த மனம் யாருக்கு இருக்கு அப்படின்னா அன்புடையவருக்கு இருக்கு. அன்பு உள்ளவர்கள், அன்பு இல்லாதவர்கள், வள்ளுவர் ரெண்டே பிரிவா பிரிச்சுட்டார். இந்த அன்பு இல்லாதவர்கள் எல்லாத்தையும் எனக்கு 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 எனக்குன்னு வச்சுக்கிறாங்க, சரி அதை விட்டுடுவோம். அன்பு உள்ளவர்கள் என்ன பண்றாங்கன்னார் வள்ளுவர் என்றைக்கோ மிக அழகாக சொன்னார், எல்லாவற்றையும் பிறருக்கு கொடுத்து விடுவார்கள், எலும்பை கூட பிறருக்கு கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு இந்த குறளிலே பதிவு செய்திருக்கிறார்.
இன்றைக்கு விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியிலே, மருத்துவத்துறையினுடைய வளர்ச்சியிலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஒரு மனிதனுடைய உடலில் இருந்து எவ்வளவு பொருட்களை அவர்கள் இறந்த பிறகு எடுத்துக்கொள்ள முடியும். அதனால்தான் கண் தானத்தில் துவங்க ஆரம்பித்து இன்றைக்கு உடல் தானம் வரைக்கும் நமக்கு கத்துக் கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் நம்மளால தானம் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு சொல்லி சொல்லிதான் நமக்கு தெரியுது. கண் தானத்தை நமக்கு அறிமுகப்படுத்திய போது இதயத்தை தானம் செய்யவோ, சிறுநீரகத்தை தானம் செய்யவோ, கல்லீரல், மண்ணீரல் இதையெல்லாம் தானம் செய்யவோ நமக்கு வழி இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. ஆனா வள்ளுவர் என்னைக்கோ திருக்குறள்ல சொல்லி இருக்கிறாரு, அன்பு மட்டும் இருந்தா போதும், எலும்பை கூட பிறருக்கு நம்மால் கொடுக்க முடியும் என்று ஒரு மருத்துவராக என்றைக்கோ வள்ளுவர் ஒரு தீர்க்க தரிசனமாக நமக்கு சொல்லி இருக்கிறார். யோசிச்சு பாருங்க, இப்போ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம கிட்ட இருக்கிற எலும்பை கூட எடுத்து இன்னொருத்தருக்கு வச்சுக்க முடியும் அப்படின்னு இந்த மருத்துவ விஞ்ஞானம் நமக்கு பறைசாற்றாமல் இருக்க போகிறதா அப்படின்னா இல்ல, அதுவும் ஒரு நாள் நடந்தாலும் நடக்கும். வள்ளுவர் சொன்ன அனைத்தையும் நாம் இப்ப வாழ்க்கையில பார்த்துட்டு தானே இருக்கோம். அது போலத்தான் அன்பு இருந்தது என்றால் இறந்த பிறகு கூட இவ்வுடலை யாருக்கு வேண்டுமானாலும் அன்போடு நம்மால் பரிசளிக்க முடியும். இல்லாவிட்டால் இது இருந்தும் இல்லாத நிலைமையில் தான் நம்மால் வாழ முடியும். ஆகவே அன்பு என்கின்ற ஒன்றை நாமும் கடைபிடித்து வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் கூட அவர்களுக்கு ஒரு மலர்ச்சியான ஒரு அன்பான வாழ்க்கையை பிறருக்கு பரிசளித்து நாமும் மகிழ்வுடன் வாழலாம்.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார். என்பும் உரியர் பிறர்க்கு, என்பும் உரியர் பிறர்க்கு.